பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தசாவதார தத்துவத்திலே நாம் கிருஷ்ணானுபவத்திலே மூழ்கியிருக்கிறோம். அதிலே எம்பெருமானுடைய வெண்ணெய் களவாடிய சேத்திரங்களில் சேஷ்டிதங்களையும் அதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய தத்துவங்களையும் அறிய வேண்டும். பெரியாழ்வார் யசோதையினுடைய பாவத்திலே அற்புதமான ஒரு பதிகத்தை அனுபவிக்கிறாள். கண்ணனுடைய தீம்புகளையெல்லாம் முறையிடும்படியாக ஒரு வைபவம், அதிலே ஒரு அற்புத பாசுரம். வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்படையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கத்த கல்வி தன்னை காக்ககில்லோம் உன் மகனை கூ மகனை கூவாய். புண்ணில் புலி பெய்தால் வக்கும் தீமை பொறைவுரையால் இவை செய்யவல்ல அன்னற்கண்ணனோர் மகனைப் பெத்த அசோதை நங்காய் உன் மகனை கூவாய். கடைந்தெடுத்த தாலிகளிலே சேமித்து வைத்த, அப்படி பானை பானையா வெண்ணெயெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருக்கா. வெண்ணெயை மிச்சமில்லாமல் களவில் மூ விழுங்கி அதையெல்லாம் திருடி சாப்பிட்டுண்டு பின்னு அந்த வெறும் பாத்திரத்தை கல்லிலே இட்டு உடைத்து, அப்படி உடைத்ததனால் உண்டான ஓசையை கேட்டு அதிலே ஆனந்திக்கின்ற களிக்கின்ற கண்ணபிரான் களவு காண படித்துள்ள வித்தையை எங்களால் காக்க முடியாது. ஆகையால் உன் பிள்ளையை தீம்பு செய்யாமல் தடுப்பாயாக. ஒரு தடவையாக இல்லாமல் புண்ணின் மேலே புளியை சொரிந்ததைப் போல, நல்ல புண்ணு இருக்குன்னா அதில் புளியை ஊத்துனா இன்னும் காந்துமே, அதை போல தீம்புகளை அடிக்கடி வீடுதோறும் செய்வதில் வல்லவன். அப்படி வல்லவனாய் சுவாமித்துவ சூச்சுகமான கண்களை உடையவனான ஒரு புத்திரனை பெற்ற யசோதை பிராட்டி, அசோதை நங்காய் உன் மகனை அழைத்து கொள்வாயாக என்று கொண்டாடுகின்றாள். எம்பெருமானுடைய நாமகரண வைபவத்தை கடி கடந்த பதிவிலே பார்த்தோம். பூதனாவதம் என்ன, சகடாசுரவதம் என்ன, அவற்றையெல்லாம் பார்த்தோம். தற்போது எம்பெருமான் devaki மகனாய் பிறந்தவன் யசோதையின் மகனாய் வளர்ந்தான். ஆண்டாள் நாச்சியார் அனுபவிக்கிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒழுத்தி மகனாய் ஒளித்து வளர முழங்கால் தேய தவழ்ந்தான், புழுதி அலைந்தான், நீராட மறுத்தாள். ஆனால் தவறாமல் அலங்கரித்து கொண்டான். இவன் தவழ்வதைக் கண்டு விண்ணிலிருந்த நிலவு கூட நகராமல் நின்று கழித்தது. கழுத்தில் சாய்ந்திருந்த சங்கிலிகளும் கை கை வளையல்களும் இடைச்சதங்கைகளும் திருவடி கொலுசும் ஒன்றுக்கொன்று தட்டி உரசிக்கொண்டு இனிமையாக ஒலித்தன.
அடுத்து மெதுவே தளர்நடை நடந்தான். தொப்புன்னு விழுந்தான். தூக்க வந்தால் கோபித்து தானே எழுந்து நிற்பான். balarama முந்திக்கொண்டு ஒரு வெள்ளிமலையைப் போல் மொடுமொடு என்று விரைந்தோட கண்ணன் ஒரு கருத்த யானை மெதுவே அடியிடுவது போல் பின்தொடர்ந்தான். முழுமுதற் கடவுள் என்பதற்கு அடையாளமாக திருவடிகளில் இருந்த சங்கரேகை சக்கரரேகை சங்கு சக்கரம் அடையாளம் அவன் நடந்த இடமெங்கும் சித்திரம் எழுதினாற் போலே பதிந்தது. என்ன தத்துவம் இந்த லீலையிலே? ஆன்மீக அறிவிலும் பகவத் பக்தியிலும் குழந்தைகளான நமக்கு மெதுமெதுவே அறிவூட்டி தவள வைத்து நடக்க வைத்து பக்தி பாதையிலே விரைந்து செல்லவும் எம்பெருமான் தானே வைக்கிறான் என்பதை காட்டுகிறார். குழந்தை தன்னை தடுத்தாலும் தள்ளினாலும் பெரும் பாசத்தோடு நன்மை செய்யும் தாயைப் போல ஸ்ரீ கிருஷ்ணனும் நாம் தடுத்தாலும் நமக்கு நன்மையே செய்கிறான் என்ற உயர்ந்த கருத்தை பார்க்கிறோம். எம்பெருமான் மண்ணை உண்டான். ஒரு நாள் கண்ணன் மண்ணை உண்டதை balarama யசோதையிடம் முறையிட்டான். கண்ணனோ அடாவடியாக மறுத்தான். யசோதை கண்டிப்போடு, வாயை திற, நான் பார்க்கிறேன் என்றாள். திறந்தான் வாயை. மஞ்சோடு வரையேழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் ஈரேழு பதினான்கு லோகங்களையும் கண்டு மயங்கினாள். கண்ணன் சட்டென்று வாயை மூடி ஒன்னும் அறியாதவன் போல் தாயை எழுப்பினான். விழித்தவள் அப்போதும் கண்ணனை பரம்பொருள் என்று அறியாமல் தன் ஆசை மகனுக்கு ஏதோ பூதம் பிடித்து விட்டது என்று எண்ணி திருஷ்டி சுற்றி போட்டாள். பிரளயத்திலிருந்து பூமியை காப்பதற்காக அதை உண்டு வயிற்றில் வைத்து பின் சிருஷ்டியின் போது அதனை வெளியே உயிலும் உமிழுக்கூடியதான பெருமேன்மை படைத்தவன் எம்பெருமான். அவனே கண்ணனாய் பிறந்து தன் எளிமையை வெளிப்படுத்துவதற்காகவே மண்ணை உண்டான். உயர்ந்தவன் எளிமையாக இருந்தால் அனைவரும் அவனையே பற்றுவர் என்பது ஆச்சரியமான செய்தி. மேலே முக்கியமான செய்தி, திருடியது வெண்ணையா மனத்தையா? ஒருவன் பிறர் பொருளை எடுத்தால் அது திருட்டு, தன் பொருளை தானே எடுத்தால் அது அவனுடைய உரிமைதானே. பிரபஞ்சமே கண்ணனம்பெருமானுடைய சொத்து, பின் அவர் ஏன் வெண்ணெய் திருட வேண்டும்? கண்ணனுக்கு தெரியாமல் யசோதை வெண்ணெயை உரியிலேற்றி ஒளித்து வைக்க அவள் வெளியே வெளியே போனவுடன் இவன் பொத்த உருளை கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலையும் வெண்ணையும் நண்பர்கள் உதவியோடு திருடி உண்டான். களவு வெளிப்படாமல் இருக்க அவரவர் பங்கை சரியாக கொடுப்பான். யசோதை திரும்புவதற்குள் ஒன்றுமறியாதவன் போல் உறங்குவான். வெண்ணெயினை உண்டு காலிப்பானையை உடைப்பான்.
சரி, இதிலிருந்து நாம் என்ன உட்கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும் பார்ப்போமா? இனிய வெண்ணையை போன்றோர் இந்த ஜீவாத்மாக்கள். அவர்கள் அனைவரும் கண்ணனின் சொத்து. ஆனால் இந்த உண்மையை இசையாமல் அவர்கள் சுதந்திரமாக திரிகின்றனர்கள். கண்ணன் தான் என் செய்வான்? தான் அவரது சொத்தில்லை என்று மறுப்பவர்களையும் வலுக்கட்டாயமாக தன்பால் ஈர்த்து பக்தியை ஊட்டி மோட்சம் முடிக்கிறான். இதுவே வெண்ணையை திருடி உண்டதன் தத்துவம். ஒரு ஜீவனை வைகுந்தத்திற்கு அழைத்து செல்லும் போது அவனுடைய சரீர தொடர்பை தள்ளி ஆத்மாவை மட்டும் அழைத்துச் செல்வது போல் வெண்ணையை மட்டும் விழுங்கி காளிப்பானை, இந்த உடம்பு தான் காளிப்பானை, அதை தள்ளி உடைப்பான். அப்போ இந்த ஜீவாத்மா என்பது இனியவன். ஆனால் அவன் கண்ணன் திருவுள்ளத்திற்கு விரும்பினால் மட்டுமே பிறவிப்பயனை பெறுவான் என்பது இந்த வெண்ணையை திருடினானா இல்லது நம் மனத்தை திருடினானா என்பது காட்டும்படியான ஒரு அற்புத வைபவமாக இருக்கிறது. தொடர்ந்து கண்ணனம்பெருமான் கட்டுப்பட்டானா கட்டவிழ்த்தானா என்பதனை அடுத்த பதிவிலே பார்ப்போம். பசுதேவம் சுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் devaki பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். பிருந்தாரண்ய நிவாசாய balarama அனுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம்.